NRHM மருந்து வழங்குனர் ஒப்பந்த முறை ஊதியத்தை உயர்த்தி வழங்க கோரிக்கை மனு. சென்னை அரும்பாக்கம் இந்திய மருத்துவ மருந்து ஹோமியோபதி மருத்துவமனை இயக்குநரிடம் NRHM மருந்து வழங்குனர் சார்பில் ஒப்பந்த முறை ஊதியத்தை மாற்றி தொகுப்பு முறை ஊதியமாக வழங்க கோரிக்கை மனுவினை அளித்தனர். அதன் பின்பு சங்கத்தின் சார்பில் பொதுக்குழு உறுப்பினர் ப. நரேஷ் கூறுகையில், நாங்கள் 2022 மார்ச் மாதம் ஆயுஷ் துறையில் NRHM பிரிவில் பணிபுரிய நாள் ஒன்றுக்கு 750 ரூபாய் என மாதம் 19,500 ரூபாய் சம்பளத்தில் பணிபுரிந்து வந்த நிலையில் தற்போது 15,000 ரூபாய் என குறிப்பிடப்பட்டுள்ளது. 11.11.2014 தேதியிட்ட ஆணைப்படி ஊதியத்தில் 25% குறைத்து ரூபாய் 15,000 வழங்க ஆணை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எங்களுக்கு மிகவும் பொருளாதார சிக்கலிலும் மன உளைச்சலுக்கும் தள்ளப்பட்டு மிகவும் மனவேதனையாக உள்ளது. 2022 முதல் பணிபுரிந்து வரும் எங்களுக்கு தற்போது வழங்கும் 19,500 ரூபாய் ஊதியத்தை தொகுப்பூதியமாகவோ அல்லது பணி செய்த 3 ஆண்டுகள் காலத்தை கருத்தில் கொண்டு 15% ஊதிய உயர்வாக ரூபாய் 21,750 வழங்கி தொகுப்பு ஊதியமாக மாற்றித் தருமாறு இயக்குநர் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளோம்.
பாண்டில் சைன் பண்ணிட்டா லைஃப் லாங் வந்து நாங்கள் இந்த 19,500 சம்பளம் வாங்குறதுக்கு நாங்கள் இன்னும் 10 வருஷம் வேலை செய்யணும். 15,000லேருந்து 19,500 வரதுக்கு இன்னும் 10 வருஷம் ஆகும். இருக்கிற எல்லாருமே வந்து 35+ இருக்கும் சார். எல்லாருக்குமே ஃபேமிலி அதிகமாக இருக்குது, ஃபேமிலி கமிட்மெண்ட்டுன்னு இருக்குது. இந்த 19,000 15,000 ரூபாயில் பிஎஃப் இஎஸ்ஐலாம் போவா 13,500 தான் எங்கள் கைக்கு வரும். எப்படி நாங்கள் ஃபேமிலி ரன் பண்ணுறது? ஊதிய கன்சாலிடேட் பேவாக மாற்றி எங்களுக்கு வந்து ஊதிய குறைப்பு பண்ணால் எப்படி சார் நாங்கள் இதை ஏற்றுக்க முடியும்? அதுக்கு தான் மேம் ஆணையர் மேடமை பார்த்து கோரிக்கை மனு வச்சுருக்கோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறோம், உங்களுக்கு முடிச்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க சார். இவங்க இப்போ ஃபார்வர்ட் பண்ணுறாங்கன்னா நாங்கள் இப்போ டேரெக்டாக வந்து டிஎம்எஸ் போகிறோம். அங்கே வந்து எங்களுக்கு NHM ஸ்கீமில் நாங்கள் ஒர்க் பண்ணுறதுனால டிஎம்எஸ் தான் வந்து எங்களுக்கு அத்தாரிட்டி. ஸோ அவங்கள போய் பார்த்து மறுபடியும் நாங்கள் மனு கொடுக்கலான்னு இருக்கோம் சார். நல்லபடியாக இது எங்களுக்கு முடிச்சு கொடுத்தா சந்தோஷம் தான் சார். இல்லைனா வந்து அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன பண்ணலாம்னு அதை பற்றி தான் சார் யோசிக்கணும். என்னோட பேர் நரேஷ் சார். நான் மருந்தாளுநராக இருக்கேன். மருந்தாளுநர் தான். ஏன் மருந்து வழங்குனர் போகிறீங்க? நாங்கள் ஃபார்மசிஸ்ட் தான் சார். நாங்கள் முடிச்சதே ஃபார்மசிஸ்ட் தான். ஆனால் எங்களுக்கு போஸ்டிங் தான் மருந்து வழங்குனர் கொடுத்துருக்காங்க. ஆனால் மருந்து வழங்குனருக்கான சேலரியும் கொடுக்க மாட்டாங்க, ஃபார்மசிஸ்ட்கான சேலரியும் கொடுக்க மாட்டாங்க. இடைப்பட்ட இதில் எங்களை வந்து நிற்க வச்சுருக்காங்க. அதனால் எங்களோட கோரிக்கை மனு நாங்கள் கொடுத்துருக்கோம். மேடம் நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அது வரையும் எங்களுக்கு சேலரியும் ஸ்டாப் பண்ணி வைக்க நாங்களே எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு நல்லபடியாக இந்த விஷயம் முடியட்டும், நாங்கள் அதுக்கப்புறம் சேலரி வாங்கிக்கிறோம்னு சொல்லிக்கிறோம் சார். வித்தின் மந்த்தில் எங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க சார். நல்லபடியாக இந்த விஷயம் முடியணும். அப்படி முடியலன்னா அடுத்த கட்டமாக என்ன பண்ணலான்னு சங்க நிர்வாகிகள் கூட பேசி தான் சார் முடிவு பண்ணணும்.
அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து
போராட்டம் தான் சார், வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த 13,500 வச்சுக்கின்னு இத்தனை பேர் எவ்வளோ ஃபேமிலி சார், எப்படி சார் ரன் பண்ண முடியும்?
ஆமாம், 284 குடும்பங்கள் இருக்குது.
13,500 வச்சு ஒரு ஃபேமிலியை வாங்குற சம்பளத்தை குறைச்சி கொடுக்குறது எங்களுக்கு எந்த அடிப்படையில் கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இதே டிபார்ட்மெண்ட்டில் தான் அவங்க ரெண்டு பேரும் அடுத்த கேட்டகரியில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் பண்ணுறாங்க. இதே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற எங்களை ஏன் கம்மி பண்ணி கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல சார். அதனால் இந்த பிரச்சனை முடிகிற வரையும் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை கைவிடுற மாதிரி இல்லை. வாரத்தில் ஒரு நாளாவது இங்கே வந்து நிற்கிற மாதிரி தான் சார் பிளான் பண்ணிக்கிறோம்.
அவர்களும் இதனை துறைக்கு அனுப்பி ஆவணம் செய்வதாக கூறியுள்ளார். இது நடக்காத பட்சத்தில் எங்கள் போராட்டம் தொடரும் என கூறினார்கள். இதில் மாநில தலைவர் க. தியாகராஜன், மாநில பொதுச் செயலாளர் ஏ. தேவேந்திரன், மாநில பொருளாளர் து. சேகர், மாநில செய்தி தொடர்பாளர் மு. சுரேஷ் மற்றும் துணை பொறுப்பாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், உறுப்பினர்கள் என சுமார் 300 பேருக்கு மேல் கலந்து கொண்டனர்.